ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பார்வதி தேவி கேட்ட கேள்விக்கு பரமசிவனார் பதில் கூறினார். பகவானின் 1000 திருநாமங்களுக்கு சமம் ஒரே நாமமான ராமநாமம். ராமனை வெறும் ராமனன்னு கூறுவதில்லை, ஸ்ரீராமன்னு கூறுவோம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. வடக்கே சென்றால் சீதாராம் சியாராம், ஜெய் சியாராம், ஜெய் சீதாராம் என்று தானே சொல்லுகிறோம். அப்ப சீதை இருந்தால் ராமன், ராமன் இருந்தால் சீதை.
എഴുത്തച്ഛൻ ജീവിച്ചിരുന്ന 16-ാം നൂറ്റാണ്ടിൽ കേരളം ചെറുകിട രാജ്യങ്ങളായി വിഭജിക്കപ്പെട്ടു കഴിഞ്ഞിരുന്നു.
துல்லசீல வயோவிருத்தாம் துல்லியாபிஜன லட்சணாம் ராகவோர்கதி வைதேகியும் தஞ்சையம் அசிதேக்ஷணான்னு ஆஞ்சநேயரே கூறினார்.
ഇവ തമ്മിലുള്ള നിരന്തര യുദ്ധം ജനജീവിതം ദുരിതമയമാക്കി.
இவனுக்கும் அவளுக்கும் தான் எத்தனை பொருத்தம், எத்தனை நெருக்கம். பிறப்பிலே, உயர்ந்த பண்புகளிலே, செல்வத்திலே, நடவடிக்கைகளிலே, கருணையிலே, அனைத்திலும் இவளுக்கு அவன், அவனுக்கு அவள்.
എഴുത്തച്ഛൻ ജീവിച്ചിരുന്ന 5 നൂറ്റാണ്ടിൽ നിന്നും അധികമകലെയല്ലാത്ത തിരുനാവായിൽ ഓരോരോ രാജാക്കന്മാർക്കു വേണ്ടി പാവപ്പെട്ട ചെമ്പേർ പടയാളികൾ കൂട്ടത്തോടെ പൊരുതി മരിച്ചു.
அப்படி இருக்கும்போது இப்போது எதற்காக இருவருக்கும் பிணக்கு?
അവരുടെ മൃതദേഹങ്ങൾ ഇവിടെ ഉണ്ടായിരുന്ന മണിക്കിണറിൽ ആനയെ കൊണ്ട് ചവിട്ടി നിറച്ചാണത്രേ സംസ്കരിച്ചിരുന്നത്.
அதன் காரணத்தைத்தான் அடுத்த சர்க்கத்தில் பார்க்க போகிறோம். அதற்கு முன் சிறுவந்தாடு கனகவல்லி தாயாரையும் கோதண்டராமர் சீதை லக்ஷ்மணன் ஆஞ்சநேயரையும் தரிசிக்கப் போகிறோம்.
പറമ്പിനോട് ചേർന്നുള്ള ഉൾപ്രദേശത്ത് ആയിരുന്നു എങ്കിൽ തീരപ്രദേശങ്ങളിൽ പോർട്ടുഗീസുകാർ സ്വത്തും നശിപ്പിച്ച് ശ്വാസം മുട്ടിച്ചു.
விழுப்புரத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் புதுச்சேரி மார்க்கம் மடுக்கரை வழி. அந்த வழியாக சென்றால் சிறுவந்தாடு சுமார் 750 ஆண்டுகள் பழமையான கோயில்.
യുദ്ധലോലുപരും മഹാസ്വാർത്ഥരുമായ നാടുവാഴികളും പ്രഭുക്കളും ജന്മിമാരും കീഴാളരെ കടത്തിയിട്ടും കൈകൾ കൂട്ടിക്കെട്ടി പട്ടിണി കിട്ടും.
ஆனால் இங்கே லக்ஷ்மி நாராயணர் சன்னிதானமாக இருந்தாலும் ராமர், கோதண்டராமர் ரொம்ப ஆச்சரியமாக எழுந்தருளி உள்ளார். இந்த ராமர் 1884 பிரதிஷ்டை செய்யப்பட்டவராக செய்தி கூறுகிறது.
പാപത്തിലും ദുരിതത്തിലും അകപ്പെട്ടവരുടെ മോചനാർത്ഥം ആത്മോത്കർഷത്തിനു വേണ്ടിയാണ് എഴുത്തച്ഛൻ പാപപ്രധാനമായ അനശ്വര കാവ്യങ്ങൾ രചിച്ചത്.
இதோ முதலில் தனி கோவில் நாச்சியார் கனகவல்லி தாயார். திருவவ்வளூர், திருவள்ளூரில் எப்படி கனகவல்லி தாயாரோ அதே போல எங்கும் கனகவல்லி தாயார் எழுந்தருளி உள்ளார். தரிசித்து அவளை புருஷகாரமாக பற்றி அவள் அருளோடு கூட கோதண்டராமரை சேவிக்கப் போகிறோம். ஜெயன், விஜயன் துவாரபாலகர்கள். தசரதன் ராமனுடைய அந்தப்புறத்தை காப்பதற்காக வயோவிருத்தர்கள், மிகவும் வயதான துவாரபாலகர்களைத்தான் வைப்பராம்.
എഴുത്തച്ഛൻ്റേത് എന്ന് അവിതർക്കിതമായി അംഗീകരിക്കപ്പെട്ടിട്ടുള്ള കാവ്യരചനകളാണ് അധ്യാത്മരാമായണം കിളിപ്പാട്ടും ശ്രീ
என சிறுவன், சீதையோ சிறுமி, இருவருக்கும் கல்யாணம் பண்ணி இருக்கிறோம், நன்கு பாதுகாக்க முதிர்ந்தவர்கள் இருக்கட்டும் என்று தசரதன் தகப்பனுடைய ஸ்தானத்திலிருந்து பண்ணி வைத்தார். ஜெய விஜயனை தரிசித்துக் கொண்டு உள்ளே நுழைகிறோம்.
മനോഹരമായ കാവ്യഗുണങ്ങളും മായ ദർശന ഇവയിൽ സമ്മേളിച്ചിരിക്കുന്നു.
இதோ கோதண்டராமர் மூலவர் நடுவாக அழகான உயர்ந்த திருக்கோலத்தில் உள்ளார்.
അധ്യാത്മരാമായണത്തിന്റെ ഒരു കാവ്യം മലയാളത്തിൽ ഇതേവരെ ഉണ്ടായിട്ടില്ല.
அருகே ஓர் புறத்தில் லக்ஷ்மணசுவாமி வில் அவர்கள் கையில் பிடித்திருக்கும் சாரங்கம் வில், லக்ஷ்மணன் கையில் இருக்கும் தனுசு அவர்களை விட நேர்த்தியான உயரத்தோடே உள்ளது.
ഇന്നും ലക്ഷക്കണക്കിന് കേരളീയ ഗൃഹങ്ങളിൽ രാമായണം.
மற்றொரு புறத்தில் சீதாதேவி கருண ததும்பும் முகத்தோடு உள்ளார். இதோ ஆஞ்சநேய சுவாமி, பக்த ஆஞ்சநேய சுவாமி அஞ்சலி ஹஸ்தத்தோடு உள்ளார். ஏற்கனவே தனி ஆஞ்சநேயரை தரிசித்தோம்.
அவர் தன் வாய் புதைத்து மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும், என்ன ஆணை என்று கேள்வி கேட்டுக்கொண்டு எழுந்துருளி இருந்தார். இவர் கைகளை கூப்பிக் கொண்டு எழுந்துருளி இருக்கிறார். உற்சவமூர்த்தியை தரிசிக்கிறோம். பள பள பளவென்கிற திருக்கோலம். பெருமானே அழகாகத்தான் இருப்பார், சுந்தரமூர்த்தியாக இருப்பார். ஆனா அடிக்கடி அவருக்கு திருமஞ்சனம் பண்ணி பளபளப்போட அர்ச்சக சுவாமி பண்ணி வைத்திருந்தார்னால் காண கண்கோடி வேண்டும். அது அவர்கள் கையிலேயே உண்டது. பெருமானுக்கு திருமஞ்சனமா இருக்கட்டும், அலங்காரமா இருக்கட்டும், பார்த்து பார்த்து பரிவோட அர்ச்சக சுவாமிகள் பண்ணுவார்கள்.
രാമായണ പാരായണത്തിൽ വർഷം തോറും രാമായണ
அவர்கள் பண்ண பண்ண சேவார்த்திகள் கூடிண்டே போவார்.
അന്ന്
பக்தர்கள் நிறைய பேர் வருவார்கள்.
ഭക്തി
என்ன வார்த்தை சொல்லி சேவை தரிசனம் பண்ணி வைக்கிறோமோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். எல்லாரும் வாங்கோ, நன்னா ராமனை சேவிங்கோ, என்ன துன்பம் இருக்குமோ ராமன் போக்கி நன்மைகளை கொடுக்கிறார், இந்த வார்த்தையே போரும். ஆனால் அர்ச்சகால்கிட்ட நாம பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய குணமே ஆதரவோட கூப்பிடுவார்கள். நன்கு பெருமான சேவிங்கோங்கிறா. இதோ திருவடி, இதோ கை, இதோ முகம், எவ்வளவு சிரிச்சுன்னு எழுந்துள்ளிருக்காருன்னா நமக்கு சட்டுன்னு பார்க்கச்சே அது புரியவே புரியாது.
ഇഷ്ടദേവതാസ്തുതിയോടെയാണ് രാമായണം
அவர்கள் சொன்னப்புறம்தான் அது தெரியவே தெரியும்.
മിതഭാഷിയാണെങ്കിലും ദൈവനാമം
மேல அந்த பெருமானோடையே கூட இருக்கிறவர்கள் அவரை பத்தி சொன்னா நமக்கு திருப்தியா தானே இருக்கும்.
എഴുത്തച്ഛന്റെ ഭക്തിയൊഴുകും.
இதோ ராமரை சேவித்து கொண்டோம். மூலவர் உற்சவர் கோதண்டராமர் சிறுவந்தாடு கிராமத்தில் தரிசித்தோம். இவர்கள் அருளோடே அடுத்து சீதை சிதையில் குதிக்கிறாள். என்ன நடந்தது பார்ப்போம். 116வது சர்க்கம். யதாமே ஹிருதயம் நித்யம் நாபசர்பதி ராகவாத் 25வது ஸ்லோகத்தில் இருக்கு. ததா லோகஸ்ஸ சாட்சி மாம் சர்வதா பாத்து பாவகா. இந்த ராமனைத் தவிர என் உள்ளம் யாரையும் நாடியதில்லை என்பது உண்மையாக இருந்தால் உண்மைதான். ஆகவே நான் இப்போது குதிக்கிறேன், எனக்கு எந்த ஆபத்தும் வராமல் உலகத்தையே தூய்மைப்படுத்தும் அக்னி பகவான் பார்த்து கொள்ளட்டும். யதாமாம் சுத்த சாரித்ராம் துஷ்டாம் ஜானாதி ராகவஹ. என்னை சுத்தமான சரிதமுடைய என்னை துஷ்ட சரித்திரமுடையவன் ராகவன் சந்தேகப்படுகிறான். இவன் சந்தேகம் நீங்கட்டும். ததா லோகஸ்ஸ சாட்சி மாம் சர்வதః பாது பாவகா. இந்த உலகத்தவர்கள் அனைவரும் பார்க்க நான் சிதையில் குதித்துள்ளேன். இவர் இப்போது எனக்கு எந்த ஊரும் நேராமல் எந்த ஆபத்தும் வராமல் அக்னி என்னை காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றி விட்டால் ராமனுடைய ஐயம் தவறு. நான் அழிந்து போனால் ராமனுடைய ஐயம் உண்மை. இதைத்தான் உலகத்தில் இருக்கும் தேவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளட்டும் என்று பிரதிஜை செய்தாள். ஜனச்ச சுமகான்ஸ்தத்ர பாலவிருத்த சமாகுலக ததர்ஷ மைதிலீம் தீப்தாம் பிரவிசந்தீம் ஹுதாசனம். அங்க சூழ்ந்திருக்கிற பாலர்கள்லேருந்து ஆரெல்லாம் வந்திருந்தாலும் ராட்சசர்கள்லாம் பார்க்க வந்திருக்கா. குட்டி குரங்குகள்லேருந்து பெரிய குரங்கு வரை அனைத்து ஹாஹா இப்படியுமா சீதை செய்வாள்னு ஆச்சரியப்பட்டார்கள். ததுருஷுஸ்தாம் விஷாலாட்சியும் பதந்தீம் ஹவ்யவாகனம் சீதா சர்வாணி ரூபாணி ருக்மவேதி நிபாம் ததா. அவள் திருமேனியில போட்டுருந்த ஆபரணங்கள் பொன் ஆபரணம். அவள் திருமேனியே பொன்மயமான திருமேனி. இங்க கீழே இருக்கிற மக்கள்லாம் ஹாஹா என்று அதிர்ந்தனர்.
ஆகாசத்துல கூடியிருந்த தேவர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் திகைத்து போயினர். பிரச்சுக்ருசுகு ஸ்திரியசர்வாஸ்தாம் திருஷ்டுவா ஹவ்யவாகனே பதந்தீம் சம்ஸ்கிருதாம் மந்திரைஹி வசோர் தாராமிவாத்வரே. கூடியிருந்த பெண்கள் அத்தனை பேரும் பேசினர். ராமனை பெண்கள் குலத்துக்கே பெருமை சேர்க்க பிறந்தவன்னு நினைத்தோம். அந்த ராமனா கொடுமைக்காரனாக நடந்து விட்டான். ராமன்னு சொன்னால் எல்லா பெண்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும் அப்படின்னா இருக்கணும், ராமனாட்டம் இருக்கணும். ஒரு பெண்ணான சீதைக்காக என்ன பாடுபட்டார், அவளை தவிர மனத்தாலும் மற்றொருத்திய நினைக்க மாட்டார். யாரு எந்த பெண்ணை கேட்டில்னாலும் கண்டிப்பா ராமனை பற்றி உயர்ந்த அபிப்பிராயம் சொல்லுவா. ஆனா இந்த இடத்தை பார்த்துட்டு பெண்கள்லாம் பரிதவித்தனர். இப்படி ராமனே நடந்துட்டார்னா எந்த ஆண்மகனை தேடி போவோம்? தஸ்யாம் அக்னிம் விசந்தியாந்து ஹாஹேதி விபுலஸ்வனஹ ரக்ஷசாம் வானராணாஞ்ச சம்புபூவா துருவோபமஹ. அங்கு கூடியிருக்கிற ராட்சசர்கள் வானர்கள் ஆறும் புரியாமல் திகைத்திருக்க இப்ப என்ன நடந்தது பார்ப்போம். அடுத்த சர்க்கம் 117. தேவர்கள் அத்தனை பேரும் அங்கு கூடினர். ராமன் யார் என்கிற உண்மையை உரைத்தனர். ராமா, நீ ஏதோ சாமானிய மனிதனைப் போல நடந்து கொண்டு விட்டாய், நீ மனிதன் அல்ல, மாணிக்கமான ஸ்ரீமன் நாராயணன் நீ அப்படிங்கிறத தேவர்கள் சொல்ல போறார்கள். சர்க்கம் தொடங்குகிறது. ததோஹி துர்மனா ராமஹ ஸ்ருத்வைவம் வததாம் கிரஹ. இப்படி எல்லாருடைய திகைப்பிச் சொல், சத்தம், கூக்குரல் இதை கேட்டுட்டு தான் தன் நினைவுக்கு வந்தான் ராமன். என்ன கோபத்தோட என்ன முட்டாள்தனமான காரியத்தை பண்ணிவிட்டேன், இப்படி நானா போய் சீதையை குதிக்க சொல்லுவேன். தத்யௌ முகூர்த்தம் தர்மாத்மா பாஷ்பவ்யாகுல லோச்சனஹ. உண்மையில் ராமன் நெருப்பில் குதிக்க வேண்டும்னு சொல்லவில்லை, இது சீதையா எடுத்த முடிவு. ஆனா அந்த முடிவு கூடாதுன்னு ராமன் தடுத்திருக்க வேண்டும், தடுக்கவில்லை. லக்ஷ்மணன் கேட்கிறார், மதனியார் அண்ணி மூட்டச் சொல்லுகிறாளே, இது வேண்டாமேன்னு கேட்டான் லக்ஷ்மணன். வாயால் கேட்கவில்லை, கண்களால் கேட்டான். அப்போதாவது ஆம் வேண்டாம்னு ராமன் தடுத்திருக்கலாம், ஆனால் அனுமதித்தான். ராமனுடைய குறிப்பை உணர்ந்துதான் இலக்குவன் சிதையே மூட்டினான். அப்ப அவன்தானே அனுமதி கொடுத்தவனாகிறான், அவன்தானே குதித்த வைத்தவனாகிறான். ததோ வைஸ்ரவணோ ராஜா யமశ్చ பிருத்திபிஸ்ஸஹ. இப்படி ராமன் சற்று கூனி குறுகி நிற்கிறார். என்ன காரியம் செய்து விட்டோம்னு பரிதாபப்படுகிறார். அந்த துன்பம் இருக்கும்போதே ஆகாசத்தில் தேவகணங்கள் கூடினர். யமன், வைஸ்ரவணன், குபேரன், சஹசிராட்சன், ஆயிரங்கண்ணன் இந்திரன், தேவேசன், வருணன், ஜலேஸ்வரன், ஷடர்தனயன ஸ்ரீமான், முக்கணானான பரமசிவனார். ஷட்டுன ஆறு, அர்த்தன பாதி, ஷடர்தனயன ஸ்ரீமான் ஆறில் பாதியான மூன்று, முக்கண் படைத்தவனான மகாதேவர், ரிஷத்வஜ கர்த்தா சர்வத்சலோகஸ்ய பிரம்மா பிரம்மவிதாம் வரஹ. அனைத்துலகத்தையும் படைக்கும் நான்முகன் பிரம்மா. அனைவரும் தங்கள் தங்கள் வாகனத்தில் ஏறினர். மெதுவே லங்கை பட்டணத்தை அடைகின்றனர். தத சஹஸ்ராபரணான் பிரகிருஹ்ய விபுலான் புஜான் அப்ருவன் ஸ்திதசஸ்ரேஷ்டா ராகவம் பிராஞ்சலிம் ஸ்திதம். பிரம்மா, இந்திரன், பரமசிவன், குபேரன், வருணன் இப்படி தேவதைகளெல்லாம் ஆகாசத்தில் கூடினர். கீழிருந்து ராமன் திகைத்து கைகளை கூப்பினான். தேவதையை பார்த்து ராமன் கைகூப்புறார். தேவர்கள்லாம் கூறுகிறார்கள், கர்த்தா சர்வஸ்ய லோகஸ்ய ஸ்ரேஷ்டோ ஞானவிதாம் விபுகு, அனைத்துலகத்தையும் படைப்பவனே, ஞானமறிந்தவர்களுக்குள் சிறந்தவனே, உபேக்ஷசே கதம் சீதாம் பதந்தீம் ஹவ்யவாகனே, இந்த சீதை நெருப்பில் குதித்தாளே ஏன் பார்த்து கொண்டு வாழாவிருக்கிறாய்? ஏன் சீதையை வேண்டாம் என்று மறுத்தாய்? இது என்ன அற்ப மனிதனைப் போல நீ நடந்து கொள்ளுகிறாய்? கதம் தேவகணசிரேஷ்டம் ஆத்மானம் நாவபுத்தியசே, நீ யார் என்று உணரவில்லையா? உன்னை பற்றிய உண்மை உனக்கு தெரியாதா? இப்படியா நடந்து கொள்ள வேணும் என்று தேவர்கள் கேட்டனர். ராமன் ஒன்றும் புரியாமல், நான் யார், என்ன கூற வந்தீர்கள்? நான் ஒரு மனிதன் தானே, தசரதனுக்கு மகன்தானே என்று தன்னை பற்றி உண்மை நிலையை கூறினார். ரிததாமா வசுப்பூர்வம் வசூனாஞ்ச பிரஜாபதி. அப்ப அவர்கள் பேசுறா, ருத்ராணாம் அஷ்டமோ ருத்ரஹ, ருத்ரர்களுக்குள்ள நீதான் எட்டாவது ருத்தன். சாத்தியானாமபி பஞ்சமஹ, சாத்தியர்களுக்குள்ளே ஐந்தாவது. அஸ்வினௌ சாபி கர்ணௌத்தே, அஸ்வினி தேவர்களுக்கு காதாகவே இருக்கிறீர். சூர்யா சந்திரமசௌ திருஷௌ, சூரிய சந்திரர்களாகவே உள்ளீர். அந்தே சாதௌ ச மத்தியே ச திருஷ்யதே ச பரந்தப, முதல் முடிவு நடு என்று அனைத்திலும் நீர் இருக்கிறீர். உபேக்ஷசேச்ச வைதேகீம் மானுஷ பிராகிருத்தோ யதா, இப்பேற்பட்ட பெருமை படைத்த தேவதேவனான நீர் இப்படி சாதாரண மனிதன் செய்யும் காரியத்தை செய்து விட்டீரே என்று மறுபடியும் தேவர்கள் கேட்க ராமன் புரியாமல் பேசினான். ஆத்மானம் மானுஷம் மன்னே ராமம் தசரதாத்மஜம் சோஹம் யஷ்ச யதச்சாஹம் பகவான் ஸ்தத் பிரவீதுமே. என்னை பத்தி நான் ஆறுன்னு நினைச்சிருக்கேன்னு சொல்றேன். ஆத்மானம் மானுஷம் மன்னே, என்னை மனிதனாக நினைத்திருக்கிறேன். ராமம் தசரதாத்மஜம், தசரதன் பெற்ற மகனான தாசரதி என்றுதான் நான் என்னை நினைத்திருக்கிறேன். நீங்க என்னென்னமோ சொல்றீங்களே, அஸ்வினி தேவர்களா, ருத்ரர்களா, வசுக்களா, யார் இவர்களெல்லாம்? எனக்கும் தேவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? நான் ஆர், எத்தகையவன், ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள் சொல்லுங்கள். அப்ப இந்த வார்த்தையை பார்த்தா ஆத்மானம் மானுஷம் மன்னே, என்ன மனிதர்கள் ஒருத்தனாக, அதுவும் அப்படி இல்லை, தசரதன் பெற்ற மைந்தனாக நினைத்துக் கொள்ளுங்கள். ராமனை பார்த்து தேவதேவனே கொண்டாடினாலும் அப்படியெல்லாம் உயர்த்தி பேச வேண்டாம், நாம் மனிதர்களுக்குள் ஒருத்தன். இதுதான் எளிமை. ஆனா நம்ம பார்த்து மனிதனா நன்னா நடந்து கூடாதான்னு கேட்டா நான் தேவனாச்சேன்னு நம்ம திருப்பி கேட்போம். இது நமக்கு இருக்கிற செருக்கு. நீங்க மனிதனாச்சே ஒழுங்கா நடந்துங்கன்னா நான் தேவன் நம்ம பேசுறோம். நீ தேவதேவனாச்சேன்னு ராமனை பார்த்து சொன்னா நான் மனிதல்லவான்னு அவன் கேட்கிறான். அது அவனுக்கே உண்டான எளிமை. இதே விஷயத்தை கண்ணனும் கூறினான். இதோ நான் உங்களுக்குள்ளே ஒருத்தன். கோவர்தன மலையை தூக்கி குடையாக கண்ணன் பிடித்தான். குழந்தைகளெல்லாம் பார்த்து வியந்து போய், நீ ராட்சசனா, யக்ஷனா, தேவனா, 7 வயசு பிள்ளைங்கயான்னு மலையை தூக்கி குடையா பிடைக்குமா, நீ யார் அப்ப கண்ணன் பதில் சொல்றார், நான் தேவனும் இல்லை, யக்ஷனும் இல்லை, ராட்சசனும் இல்லை, பின்ன அகம் ஓ பாந்தவோ ஜாதா, நான் உங்களுக்குள்ள உறவுக்காரனா பிறந்தவன், என்னை ஏன் வேறுபடுத்தி பிரிச்சு வைக்க பார்க்கிறீர்கள்? கண்ணனும் கோச்சுக்கிறார். இப்ப ராமன் சொல்றார், நான் உங்களுக்குள்ள மனிதனா இருக்கிறதுக்காக பிறந்தவன், என்னை ஏன் தேவன் தேவன்னு பிரிக்கிறீர்கள்? இதி ப்ருவாணம் காக்குஸ்தம் பிரம்மா பிரம்மவிதாம் வரஹ அப்ரவீத் சுணுமே வாக்கியம் சத்தியம் சத்யபராக்கிரம. அவனை பார்த்து சதுர்முகன் பிரம்மா பதில் கூறலுற்றார். நான் யாருங்கிறத விளக்கமா சொல்றேன் ராமா, கேட்டுக்கொள். நீ திருமால், ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரம். ராவணனை அழிக்க வேண்டும் என்பதற்காக அர்த்திதோ மானுஷே லோகே ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹ சகிதேவைர் உதீர்ணஸ்ய ராவணஸ்ய வதார்த்திபிஹி. ராவணன் அழிய வேணும், கொடுமை நீங்க வேண்டும், தர்மம் நிலைக்க வேண்டும். இதற்காக தேவர்களெல்லாம் ஒன்று கூடி திருமாலிடத்திலே பிரார்த்திக்க அந்த திருமாலே ராமனான நீரான பிறந்திருக்கிறீர். இதுதான் உண்மை. கிருத்வாத்மானம் சதுர்விதம் பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம். தசரதனை தந்தையாக கௌசல்யை தாயாக தேர்ந்தெடுத்து கொண்டீர். அதோ வேண்டி தேவர்களெல்லாம் இறக்க இப்பூமியிலே வந்து பிறந்தீர். இதுதான் உன்னுடைய பின்புலம், இதுதான் உன்னை பத்தின ரகசியம். நீர் தேவதேவன், வந்த காரியம் முடிந்து விட்டது, திரும்பவும் உடைய பரமபதத்துக்கே எழுந்துள்ளலாம், அனைவரும் அங்கு காத்திருக்கிறார்கள் என்று பிரம்மா செய்தி சொல்லிவிட்டார். அப்ப உண்மையெல்லாம் தெரிந்து போயிற்று, திரும்ப போக வேண்டியதானேனால் சிவன் ஒத்துக்கவே இல்லை. பரமசிவனார் கூறினார், நம்ம காரியம் எடுத்துன்ன உடனே அவரை திரும்பி வர சொல்றீரே, ராமன் ஊருக்கு போய் பட்டாபிஷேகம் பண்ண வேண்டாமா, தாய்மாரை சந்திக்க வேண்டாமா, எல்லாரோடையும் திருப்தியா இருக்க வேண்டாமா, நம்ம காரியம் தானே முக்கியம் என்று அவர் தான் உண்மையை எடுத்துரைத்தார். அதனால அவரைத்தான் ஸ்ரீமான்னு வால்மீகி கொண்டாடி இருக்கார். இந்த சமயத்தில் தேவர்கள் சேர்ந்து ராமனை தோத்திரம் செய்துள்ளனர். அந்த ஸ்தோத்திரத்தை நிதானமா சொல்றேன், அனைவரும் நன்கு நாளைக்கு சந்திக்கச்சே கேட்டுக்கணும். ஏன்னா அந்த ஸ்தோத்திரத்துக்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு. தோல்வியே இல்லாமல் வெற்றி, எல்லா ஆரோக்கியம், அனைத்து செல்வமும் இந்த தோத்திரத்தை சொல்லுபவனுக்கு கிடைக்கும்னு வால்மீகியே சொல்லியிருக்கார். என்னங்கிறத அடுத்த நாள் கேட்போம். சிறுவந்தாடு கோதண்டராமர் லட்சுமி நாராயணத்தில் விடைபெற்று புறப்படுவோம்.